Hello friends, welcome to itHu ungal samayal. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமா இருக்கும். இதுல எப்படி இவ்வளோ டேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி என்ன ரெசிபி அப்படின்னு தானே பாக்குறீங்க. இது வந்து கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது, பிடிக்கும். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிட்டு சட்டுன்னு பாத்திரலாம். இது வந்து ஒன்றும் இல்லைங்க, கோவக்காயில தான் இந்த ரெசிபி செஞ்சிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா சாதத்துக்கு சப்பாத்திக்கு ரோல் பண்ணி கூட சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். கோவக்காயில வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்கு. நம்ம வாங்கும் பொழுது இதை வந்து பார்த்து வாங்கணும். இது வந்து பழமா இருந்தது அப்படின்னா உள்ள வந்து சிகப்பா இருக்கும், ரெட் கலர்ல இருக்கும். நம்ம பிஞ்சா பார்த்து வாங்கணும். இந்த மாதிரி பாருங்களேன், அமுக்கும் பொழுது ரொம்ப அமுங்கக்கூடாது. இருக்கிறதுலே முத்தல் இல்லாம கொஞ்சம் சின்ன சைஸா பார்த்து பா எப்படி வெண்டிக்காயில நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பார்த்து வாங்கணும். அப்படின்னா உள்ள வந்து உங்களுக்கு வந்து ரெட் கலர்ல இருக்காது. ரெட் கலர்ல இருக்கும் பொழுது அது வந்து ஒரு புளிப்பு சுவை இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிஞ்சா இருந்தாதான் ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்களேன், ரெட் கலர்ல எல்லாம் இல்லை. இது வந்து பிஞ்சா சாப்பிட்டோம்னா, வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம்னா என்ன ஒரு டேஸ்ட் இருக்குமோ அதை ஒத்துதான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து நம்ம இதுலயே நிறைய வெரைட்டி செய்யலாம். இன்னைக்கு வந்து இதை குட்டி குட்டியா கட் பண்ணி செய்ய போறோம். வாரத்துக்கு ஒரு தடவை நீங்க வந்து இந்த மாதிரி கோவக்காயை காய்களை சேர்த்துக்கிற பொழுது இது மாதிரி நிறைய dish இருக்கு, நிறைய காய்கள் இருக்கு. அடிக்கடி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சர்க்கரையினுடைய அளவை வந்து நம்ம கட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல தாத்தா பாட்டிகள்லாம் அடிக்கடி இந்த காய் சாப்பிடுவாங்க. நம்மளும் நம்மளுடைய கிட்ஸுக்கு சின்ன பிள்ளையில இருந்தே இதை நம்ம கொடுத்து வளர்த்துட்டு வரலாம். இப்போ இதை வந்து சன்னமா கட் பண்ணிக்கோங்க. நீங்க ரவுண்ட் ரவுண்டாவும் கட் பண்ணலாம். இந்த டிஷ்ஷுக்கு நீங்க என்ன பண்ணிக்கணும், நாலா கட் பண்ணணும். இதை வந்து ரெண்டா கட் பண்ணிட்டீங்க இல்லையா, அப்படி நாலா கட் பண்ணிட்டு இதை அப்படியே குட்டி குட்டியா கட் பண்ணுங்க. எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து இப்படியே நம்ம சமைச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். இதை வந்து குக்கர்ல கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துடலாம். ரொம்ப தண்ணி சேர்த்து வேக வச்சுட்டு இந்த தண்ணியை கீழே ஊற்றணும் அப்படின்னா சத்து எதுவுமே இருக்காது. அதனால அளவா இந்த அளவு சேர்த்தா போதும். இதுல வந்து இதுலயே வெந்துடும். நம்ம வதக்கி விடும் பொழுது இந்த இது வந்து இதுலயே இருக்கும். தண்ணி எதுவுமே வேஸ்ட் ஆகாது, சத்து வெளியே போகாது. இப்போ மீடியம் ஃப்ளேம்ல தான் வைக்கணும். ஒரு விசில், வேற எதுவுமே இதுல உப்போ வேற எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் தண்ணி மட்டும் சேர்த்து இப்ப வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் வரட்டும். அதுக்குள்ள வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதுல ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஏற்கனவே சேர்த்துருக்கேங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். சோம்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சீரகம் அதை விட கொஞ்சம் கம்மியா, அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியா சேர்த்துக்கிறேன். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு அதை வந்து சின்ன சின்னதா இந்த மாதிரி ரொம்ப குட்டியா அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் இப்போ இதுல சேர்த்துடலாம்.
இதை நல்லா வதக்கி விடுங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரணும். அந்த அளவுக்கு வதக்கினாதான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கி விடுங்க. கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்களேன். இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்துல மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா ஐட்டம் சேர்க்கும் பொழுது லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு தான் சேர்க்கணும். விசில் வந்துருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இதுல கொஞ்சமா தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியவே இதுல சேர்த்துக்கலாம். இதை வந்து வேஸ்ட் ஆக்கிட வேண்டாம். வேக வைக்கும் பொழுது நம்ம சொன்ன மாதிரி அதே அளவுகள்ல மட்டும் நீங்க தண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சத்துக்கள் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. மல்லித்தூள் சேர்க்கல, இதுல மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க ஒரு டீஸ்பூன். உப்பு வந்து முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க காய் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க. நான் வந்து கால் கிலோ அளவு கோவக்காய் தான் இதில் எடுத்திருந்தேன். பார்க்கறதுக்கே கலர் சூப்பராக இருக்கு. மனம் அப்படியே பயங்கரமா வந்துட்டு இருக்கு. இப்போ பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. இந்த நேரத்துல நம்ம வந்து காய் வேக வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். தண்ணி மொத்தத்துக்கே இவ்வளவுதான் இருந்தது. இப்போ இந்த காயிலேயே இது வந்து ஒரு பத்து நிமிஷமாவது வேகணும். எல்லாமே தனித்தனியா இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே ஒண்ணு சேரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணணும். இதுல ஒரு சிட்டிகை மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்துலயுமே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். நம்ம உடம்புல இருக்கிற வாயுவை வந்து இது வந்து வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனாலதான் நம்ம சாப்பாடுகள்ல எல்லாத்துலயுமே ஒரு சிட்டிகை நம்ம சேர்க்கிறோம். இந்த மாதிரி கிழங்கு ஐட்டங்கள் செய்யும் பொழுது, பயிர் ஐட்டங்கள் செய்யும் பொழுது கூடுதலா ரெண்டு சிட்டிகை மூணு சிட்டிகை ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அதனால வர்ற வாயு தொல்லை வந்து வராது. அவ்வளவுதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதுல இருக்கணும். அப்படியே இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு. விதவிதமாக டிஃப்ரெண்ட்டாக இங்கிலீஷ் காய்கறிகள் செய்யாமல் இந்த மாதிரி நம்ம நாட்டு காய்களும் செய்யும் பொழுது அதுலேயும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொண்டு வரும் பொழுது கிட்ஸ் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இதை வந்து சப்பாத்தியில் ரோல் பண்ணி கூட வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இதை லாஸ்ட் இறக்க போகும்போது மட்டும் இப்படி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுக்கறணும். இது வந்து என்ன ஆகும்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த தண்ணி எல்லாத்தையுமே இது வந்து அப்சர்வ் பண்ணிடும். அதுக்காக தான் இப்படி வதக்கிட்டு உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே நீங்கள் வந்து கத்திரிக்காயிலையும் செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாட்டு கத்திரிக்காயில செஞ்சு பாருங்கள், அடிச்சுக்கிறவே முடியாது. அவ்வளோதாங்க, இதை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே பாருங்களேன். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். வாரத்துல ஒரு தடவையாவது இதை செஞ்சு கொடுங்க. ஒரு தடவை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா திருப்பி எப்ப செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல குட்டீஸ் கூட கேட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you, bye.